வணக்கம், முனைவர் கி. ராம்கணேஷ். இன்னைக்கு நாம உமறு புலவர் இயற்றிய சீறாப்புராணம் என்ற இஸ்லாமிய இலக்கியத்திலிருந்து கள்வரை நதி மறித்த படலம் அப்படிங்கிற பகுதியை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முன்னதாக சீறாப்புராணம் குறித்த ஒரு சில செய்திகளை நாம் தெரிஞ்சுக்கலாம். சீறாப்புராணம் அப்படிங்கிற இந்த இலக்கியம் இறைவனுடைய தூதராக இருக்கக்கூடிய முகமது நபி என்று சொல்லக்கூடிய நபிகள் நாயகத்தினுடைய வாழ்க்கை வரலாற்றை சொல்லக்கூடிய ஒரு இலக்கியம். இந்த இலக்கியம் தமிழ் மரபுகளை பின்பற்றி எழுதப்பட்ட இலக்கியம்னு சொல்கிறாங்க, ஒரு காவியம்னு சொல்கிறாங்க. இதை எழுதிய உமறு புலவர் 17ஆம் நூற்றாண்டில் வாழ்ந்தவர் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த சீரா புராணத்தில் 3 காண்டங்கள் உண்டு, அதாவது 3 பெரும்பகுதிகள் உண்டு. விழாத்து காண்டம், ஹிஜ்ரத்து காண்டம், நுபுவத்து காண்டம்னு 3 பகுதிகள் உண்டு. அந்த 3 காண்டங்களுக்குள்ள நிறைய படலங்கள் உண்டு. அதில் விழாத்து காண்டம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த முதல் காண்டத்திலிருந்து தான் நாம் இன்னைக்கு கள்வரை நதி மறித்த படலம் அப்படிங்கிற பகுதியை பார்க்க போகிறோம். இது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தா, அந்த முகமது நபி, அந்த இறை தூதராக இருக்கார் இல்லையா, அந்த புனிதர், அந்த முகமது நபி என்ன பண்றாருன்னா, தன்னுடைய வியாபார கூட்டங்களோட சேர்ந்து பண்டிதமணி இஸ்ரா அப்படிங்கிறவருடைய சோலையை விட்டு சாம் அப்படிங்கிற நாட்டுக்கு போகிற வழியில ஒரு மலையடிவாரத்துக்கு போகிறாங்க. அங்கே வந்து திருடர்கள் இருக்கிறார்கள், அந்த திருடர்களுடைய தொல்லை இருக்கிறது அப்படின்னு தெரிய வருது. உடனே அங்கே இருக்கக்கூடிய வியாபாரிகள் இவரோட வந்தாங்க இல்லையா, அவங்கெல்லாம் பயப்படுறாங்க. அப்போ பயப்படும் போது அவங்கள பயப்பட வேண்டாம்னு சொல்லி அங்கு என்னென்னமெல்லாம் நடக்க போகுது அப்படிங்கிறத நபிகள் நாயகம் சொல்றார். அப்போ நபிகள் நாயகம் சொன்னபடியே அங்கே நடக்குது. அந்த வியாபாரிகள் எல்லாம் மன நிம்மதி அடைகிறாங்க, நிம்மதியாக அவங்க பயணத்தை மேற்கொள்கிறாங்க. அப்போ அதை பற்றிய செய்தியை தான் இந்த பகுதியில் நம்ம பார்க்க போகிறோம். மொத்தம் இந்த கள்வரை நதி மறுத்த படலம் அப்படிங்கிற பகுதியில் 16 பாடல்கள் இருக்குது. இப்போ நம்ம பாடலுக்கான விளக்கத்தை மட்டும்தான் நாம் இதில் தெரிஞ்சுக்க போகிறோம். இப்போ நாம் விளக்கத்துக்கு போகலாம். வட்ட வடிவமான சூரியன் அப்படியே உதயமாகிறான். அந்த சூரியனுடைய கதிர்கள் பார்த்தீங்கன்னா எல்லா பக்கமும் பரவுது, அப்படியே பிரகாசமாக இருக்குது. அந்த நேரத்தில் முகமது நபி அவரோட வந்த வியாபாரிகள் எல்லாரும் அந்த உறக்கத்திலிருந்து எந்திரிக்கிறாங்க, தூக்கத்திலிருந்து எந்திரிக்கிறாங்க. எல்லா பக்கமும் அப்படியே வாசனைகள் பரவுது. அவங்க கொண்டு வந்திருந்த குதிரைகளுடனும் ஒட்டகங்களுடனும் அப்படியே ஒருவருக்கொருவர் நெருங்கி அப்படியே நடந்து போக ஆரம்பிக்கிறாங்க. அப்போது ஒரு இடத்துல இரவு தங்கியிருந்தவங்க அந்த சூரியன் உதயமான உடனே தாங்கள் கொண்டு வந்திருந்த அந்த குதிரைகளுடனும் ஒட்டகங்களுடனும் அப்படியே அவங்க பயணம் போகிறாங்க. அப்படி வியாபாரிகள் போகக்கூடிய பாதை எப்படி இருக்குன்னா, முதல்ல காடுகளுடைய பாதைகளாக இருக்குது. அதை கடந்து போகிறாங்க. அப்படியே ஊசி ஊசியாக கற்கள் இருக்கும் இல்லையா, பருக்கை கற்கள்னு சொல்லுவாங்க, அப்படியே குத்துற மாதிரி. அந்த அந்த பருக்கை கற்கள் நிரம்பி இருக்கக்கூடிய பாலை நிலத்தை கடந்து போகிறாங்க. அதற்கப்புறம் காட்டாறுகள் ஓடிக்கொண்டிருக்கக்கூடிய அந்த பாதையை கடந்து போகிறாங்க. அதற்கப்புறமா சந்தன மரங்களும் அகில் மரங்களும் நிரம்பி இருக்கக்கூடிய ஒரு மலைப்பகுதிக்கு போகிறாங்க. அப்போ அங்கே போய் அங்கே தங்கி இருக்கும்போது அப்போ அங்கே வந்த ஒருவன் என்ன பண்ணுறான்னா, வள்ளலாகிய அந்த முகமது நபியை பார்த்து வணங்குறான். வணங்கிட்டு ஒரு செய்தி சொல்கிறான். மலைகள் இருக்கக்கூடிய இந்த காட்டில் திருடர்கள் இருக்கிறாங்க, கள்வர்கள் இருக்கிறார்கள், அது அப்படி எனக்கு ஒரு சந்தேகம் இருக்குது, நானும் சிலதை பார்த்துருக்கிறேன் அப்படின்னு சொல்லி அங்கே ஒருவன் சொல்கிறான். அப்போது அந்த வியாபாரிகள் கூட்டத்தில் இருந்த சில பேர் என்ன சொல்கிறாங்க, நாங்களும் அந்த திருடர்களை, அதாவது கள்வர்களை நாங்களும் பார்த்தோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதை கேட்ட உடனே கொஞ்சம் பேர் பயப்படுறாங்க. திருடர்கள் வந்துட்டாங்கன்னா என்ன பண்ணுறது? ஏன்னா வியாபாரிகள் வந்து பொண்ணும் பொருளும் வச்சுருப்பாங்க வியாபாரத்திற்காக. அப்போது போகின்ற வழியில் இப்படி பண்ணால் என்ன பண்ணுறது? அப்போ அந்த அந்த திருடர்கள், அந்த கள்வர்கள் வந்து கொள்ளையடிச்சிட்டு போயிட்டா என்ன பண்ணுறது அப்படின்னு மனசளவில் அந்த வியாபாரிகள் எல்லாருமே பயப்படுறாங்க. அப்போ அந்த நேரத்தில் அங்கே ஓய்வு எடுத்து கொண்டிருந்த அந்த எல்லாத்துக்கிட்டையும் நபிகள் நாயகம் பேசுகிறாரு. நீங்கள் தூங்கும்போது கூட உங்கள் மனசில் பயம் வேண்டாம். பிரகாசம் பொருந்தி இந்த மலைக்கு நேராக, அந்த மலை ரொம்ப பிரகாசமான மலை, இதுக்கு நேராக ஒரு ஆறு இருக்குது. அந்த ஆறு அப்படியே பூமியை அப்படியே சுழித்துக்கிட்டு அப்படியே அப்படியே வேகமாக வரும். அதனால் என்ன ஆகும் அப்படின்னா, அந்த திருடர்கள் வந்து நம்மளை நெருங்கி வரமாட்டாங்க அப்படின்னு சொல்லி அவர் சொல்கிறார். இது எப்படி சொல்கிறாருன்னா, அவருக்கு ஒரு கனவு வந்து தான் நபிகள் நாயகத்துக்கு. அப்போ அந்த கனவின் மூலமாக தான் பார்த்த காட்சியை சொல்கிறாரு. நீங்கள் பயப்பட வேண்டாம், திருடர்கள் வந்தாலுமே இந்த நதி, இந்த ஆறு அவர்களை தடுத்து விடும்னு சொல்றார். அதுதான் கள்வரை நதி மறித்த படலம். கள்வர்னா திருடர்னு அர்த்தம், நதினா ஆறுன்னு அர்த்தம். அந்த ஆறு என்ன பண்ணா மறிக்குதான், வரவிடாம தடுக்குதான். அதனால தான் இந்த பகுதிக்கு பேர் கள்வரை நதி மறித்த படலம்னு சொல்றாங்க. அப்படி நபி சொல்லிக்கிட்டு இருக்கக்கூடிய அந்த நேரத்தில் சூரியன் வந்து கீழ் திசையில் அப்படியே உதயமாகறான். இப்போ என்ன ஆகுதுன்னா, ஆறு அப்படியே அப்படியே பெருக்கெடுத்து ஓடுது. அந்த காடு முழுவதையும் அப்படியே பிளந்து எடுத்துக்கிட்டு அது ரெண்டு கரைகளை கடந்து அப்படியே வேகமாக போகுது. அந்த முத்துக்கள் இருக்கக்கூடிய அந்த சமுத்திரத்துக்கே போகுதான். அந்த அளவுக்கு அந்த ஆறு அந்த சமுத்திரத்தினுடைய வயிற்று பகுதிக்கே போகிற மாதிரி அவ்வளவு வேகமாக அந்த ஆறானது பெருக்கெடுத்து ஓடுது. அப்போது அங்கே தங்கியிருந்தவங்க எல்லாருமே அந்த பெரிய ஆற்றோட கரைப்பகுதியில் இருக்காங்க. இது வந்து நல்ல பாதை அப்படின்னு சொல்லி நடக்கக்கூடிய அந்த நேரத்தில் திருடர்கள் அங்கே வர்றாங்க. அவங்களுக்கு ரொம்பவுமே வருத்தமாக இருக்குது, அப்படியே மனம் குழம்பி இருக்குது. அந்த அந்த பகுதியில் இருக்கக்கூடிய அந்த வியாபாரிகள் தெரியல. அவங்களுக்கு வியாபாரிகள் இருக்கிறதெல்லாம் தெரியும் இல்லையா? ஏன்னா திருடர்கள் எங்கே யார் போவாங்கன்னு அவங்க ஏற்கனவே பார்த்து வச்சுருக்காங்க. அப்போது அவங்க முடிவு பண்ணி தான் ஒரு இடத்துல வந்து அவங்கள மடக்குவாங்க. அப்போது அவங்க வந்த பார்த்த நேரத்தில் அந்த ஆறு வந்து பார்க்க விடாமல் தடுக்கிறது. அந்த ஆறு குறுக்கிட்டுறது இவங்களுக்கு ஒரே அற்புதமாக இருக்குது, என்னடா ஆச்சரியமாக இருக்கே அப்படின்னு பார்க்குறாங்க. இங்கே வியாபாரிகளே கண்ணுக்கு தெரியலையேன்னு பார்க்குறப்போ அந்த அந்த இடத்துல இருக்கிற ஒரு மலை மேலே உச்சியில் நின்று ஏறி நின்று அந்த வியாபாரிகளை பார்க்கலாம்னு இவங்க முடிவு பண்ணுறாங்க. அந்த நேரத்தில் ஆறு அப்படியே பெருக்கெடுத்து அப்படியே அந்த வியாபாரிகளை பார்க்க முடியாதவாறு உயர்ந்து அப்படியே அந்த ஆறு அப்படியே மேலே உயர்ந்து அப்படியே ஓடுதாம். அந்த அளவுக்கு தண்ணி உயரமாக அந்த ஆற்று தண்ணி பெருக்கெடுத்து ஓட ஆரம்பிச்சது. அந்த வியாபாரிகளை இந்த கள்வர்களால், அதாவது இந்த திருடர்களால் பார்க்கவே முடியலை. அதற்கப்புறம் அந்த திருடர்கள் என்ன பண்ணுறாங்க, அந்த இடத்த விட்டு போயிடுறாங்க. அப்போ அங்கே இருந்தவங்கெல்லாம் சொல்கிறாங்க, திருடர்களால் நம்ம பயந்துகிட்டு இருந்தோம், நபிகள் சொன்ன மாதிரியே கனவுல பார்த்து சொன்ன மாதிரியே நீர்ப்பெருக்கு வந்துச்சு, திருடர்களால வர முடியலை அப்படின்னு சொல்லிட்டு ஆச்சரியப்பட்டு போய் நபிகளை போய் வணங்குறாங்க. வணங்கிட்டு அந்த இடத்த விட்டு அப்படியே கிளம்புறாங்க. நபிகளும் கூடவே போகிறார். ஒரு பெரிய கூட்டம் தான் போகுது. அப்போது அங்கிருந்த அபுஜஹில் அப்படிங்கிறவன் கொஞ்சம் கூட மனசில் பயம் இல்லாமல் கோபம் பட்டு, முகமது நபி வந்து மாயாஜாலம் பண்ணிட்டாரு, இது வந்து தெய்வத்தால் வந்தது கிடையாது அப்படின்னு அந்த முகமது நபியை பழிச்சு பேச ஆரம்பிக்கிறான். அந்த அபுஜஹில் பார்த்தீங்கன்னா வஞ்சக மனம் கொண்டவன், அதாவது தீய மனம் படைத்தவன். அவனுடைய வார்த்தைகள் அந்த நபிகளினுடைய நண்பராக இருக்கக்கூடிய அபுபக்கர் காதுல விழுகுது. அவர் என்ன சொல்றாருன்னா, இந்த அபுஜஹில் பேசின கொடுமையான இந்த வார்த்தைகளை யாரும் மனசுல வச்சுக்காதீங்க. யாராவது இந்த அபுஜஹில் சொன்ன இந்த நபிகளை பற்றி பேசிய அந்த அந்த குற்றமான சொற்களை மனசுல வச்சுக்கிட்டீங்கன்னா கெட்டு போயிருவீங்க, சந்தேகமே கிடையாது. அதனால இந்த அபுஜஹில் சொன்ன வார்த்தைகளை யாரும் மனதிலே வைத்துக் கொள்ளாதீர்கள் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல அபுபக்கர் சொல்றார். இந்த அபுஜஹில் மாதிரி கீழ்மையா அந்த தீமையான வார்த்தைகளை பேசக்கூடிய அந்த சிறியோர்கள் பேசக்கூடிய வார்த்தைகளை மேலோர் கேட்க மாட்டார்கள். நபிகள் நாயகம் மாதிரி இருக்கக்கூடிய ஆட்கள் அதை காதிலே வாங்கிக்க மாட்டாங்க. அப்போ அந்த நபிகள் நாயகம் அதை கொஞ்சம் கூட காதுல வாங்கிக்காம தன்னுடைய இரண்டு தோள்களுமே பிரகாசிக்கும்படி அப்படியே நடந்து போறார். அவரை தொடர்ந்து மற்றவர்கள் எல்லாருமே போறாங்க. மக்கா நகரத்தை சேர்ந்தவர்கள் அந்த வியாபாரிகள் அந்த ஆற்று பகுதியை தாண்டி தான் போகிறாங்க. அப்படியே அந்த ஆற்று பகுதி பார்த்தீங்கன்னா அந்த ரத்தனங்கள் பூட்டப்பட்ட ஆபரணங்கள் இருக்கும் இல்லையா, ரத்தனமெல்லாம் ஆபரணம் தானே, அது மாதிரி அந்த ஆறு ஓடிக்கிட்டு இருக்கு. அந்த கரையினுடைய ஒரு பக்கத்தில் ஒரு பூக்கள் நிறைந்த ஒரு சோலைகளை தாண்டி, பூக்கள் நிறைந்த சோலைகளை தாண்டி அப்படியே அவங்க பயணமாகறாங்க. அப்படி பயணமாகும் போது ரொம்ப தூரம் பயணத்துக்கு அப்புறம் ஒரு இடத்துல தங்குறாங்க. ஒரு சோலையில் போய் இறங்குறாங்க.
அந்த குதிரைகள் ஒட்டகங்கள்ல போய் இறங்குறாங்க. அங்கே பார்த்தீங்கன்னா வெண்மையான சிறகுகள் வைத்திருக்கக்கூடிய ஆண் அன்னப்பறவைகளும் பெண் அன்னப்பறவைகளும் அப்படியே கூட்டமாக போகுது. அங்கே இருந்து அந்த ஒரு அழகான நகரம் தென்படுது. அதுக்கு ஒரு காத தூரம் போகணும். ஒரு காத தூரம் அப்படிங்கிறது கிட்டத்தட்ட ஒரு 10 மைல் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த அவ்வளவு தூரம் இருக்கக்கூடிய அந்த ஒரு நகரத்துக்கு போகிறதுக்கு ஒரு காத தூரம் ஆகும். இருந்தாலும் இப்போ கொஞ்ச நேரம் ஓய்வு எடுத்துகிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சோலையில் அவர்கள் அங்கே தங்கி இருக்கிறார்கள். அப்போ தங்கி இருக்கிறதோடு சேர்ந்துட்டு அவங்க என்ன பண்ணுறாங்க, அவங்க வந்த ஒட்டகம், அந்த ஒட்டகங்கள், குதிரைகள் அதை எல்லாத்தையும் அங்கே இருந்த அந்த சோலைகளில் இருக்கக்கூடிய மரங்கள் இருக்கும் இல்லையா, அந்த மரங்களில் கட்டி வைக்கிறாங்க. அப்புறம் அந்த சோலையை பார்க்குறாங்க, ரொம்பவுமே ஆச்சரியமாக இருக்குது, பார்க்கறதுக்கே ரொம்பவுமே அழகாக இருக்கிறது. அப்படி அந்த சோலையில் நபிகள் நாயகம் உட்கார்ந்துருக்கிறார். அந்த பகுதியில் பார்த்தீங்கன்னா, அந்த பகுதியே பார்த்தீங்கன்னா ஒரு விண்ணுலகம் போல, ஒரு விண்ணுலகம்னு சொல்லுவாங்க இல்லையா, வானுலகம். அந்த வானுலகம் போல அந்த பகுதியே ரொம்பவுமே பிரகாசிக்குது. அந்த இடத்துல நட்சத்திரங்களுக்கு நடுவில் சந்திரன் இருக்கிறது மாதிரி அந்த வியாபாரிகளுக்கு நடுவில் அந்த நபிகள் நாயகம் இருக்கிறார். அப்படியே அவருடைய தோள்களில் மாலைகள் சூட்டப்பட்டிருக்கிறது. அப்படியே அழகான முறையில் அந்த நபிகள் நாயகம் அந்த இடத்திலே அமர்ந்து இருக்கிறார். இதோட இந்த பகுதி வந்து முடியுது. அப்போது இதில் நம்ம என்ன தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா, அந்த நபிகள் நாயகம் ஒரு வியாபாரிகள் கூட்டத்தோட போறாரு. அந்த வியாபாரிகளுக்கு கள்வர்களால் தீங்கு ஏற்படும் அப்படிங்கிறத அவர் உணர்றாரு. அப்போது அந்த கள்வர்களை வந்து இந்த வியாபாரிகள் பார்க்க முடியாத மாதிரி ஆறு வந்து பெருக்கெடுத்து வரும் அப்படிங்கிறத தன்னுடைய கனவின் மூலமாக நபிகள் நாயகம் வந்து தெரிஞ்சுக்கிறார். அதன் அடிப்படையிலேயே அந்த கள்வர்களை அந்த ஆறானது தடுத்து இருக்கிறது அப்படிங்கிற செய்தியும் நம்ம இதில் தெரிஞ்சுக்கிட்டோம். மிக்க நன்றி. மீண்டும் நாம் இன்னொரு பதிவில் சந்திக்கலாம். வேறு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் நீங்கள் குறிப்பிடலாம். நன்றி.